பெரிய லெவலில் கடனில் இருக்கேன், எனக்கு தீராத கடனாக இருக்கு, எனக்கு வந்து எப்போ என் கடன் தீருன்னு கேட்குறாரு. அவங்க அப்பா அம்மா இருக்கிறது ஊரில், அவர் இருக்கிறது லண்டனில், அவங்க அப்பா அம்மா இருக்கிறது ஊரில். அப்போ ஊரில் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பா அம்மா இருக்கிற வீடு வாஸ்து குறையா இருக்குது. பையன் கடல் தாண்டி இருக்கிறான், அங்கே பாதிக்கப்படுறான். கடலை தாண்டி இருக்கிற பையனை அது பாதிப்படைய செய்து ப பண்ருட்டிலேருந்து வர்றாரு அவர். பத்து வருஷம் இந்த கடன் நீடிக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குன்னு வைங்க. நீங்க திருப்தி அடையணுன்றதுக்காக ரொம்ப நல்லா இருப்பீங்க, அடுத்த வருஷம் உங்களுக்கு கடன் நல்லா நிவர்த்தி ஆயிடும், ரொம்ப சந்தோஷம்னா நீங்க இப்ப இந்த டைம் என்ன ஆவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. இந்த ஒரு மணி நேரம் என்னை சந்திச்ச ஒரு மணி நேரம் அது ஒரு பெரிய மலை போல நீங்க நம்பிக்கிட்டு போவீங்க. ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும், மூணு வருஷம் ஆகும், மறுபடியும் கடன் தீராது. மிகப்பெரிய அளவில் கடன் ஆகுது, கோடிக்கணக்கில் கடன் ஆகுது. நான் பார்க்கலாம் கோடிக்கணக்கில் கடன் ஆனவங்களாம் எவ்வளோ பேரை மீட் பண்ணியிருக்கேன். ஒன்றும் ஒன்றும் ஒரு சும்மா நம்மளாம் ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுடைய கடன் பெரிய கடனாக இருக்கும். எந்த சோர்ஸுமே இல்லாத இப்போ சொத்து இருக்குது, விற்று கடன் கட்டிடலாம். சில பேருக்கு சொத்தே இருக்காது, ஆனால் கடன் இருக்கும், அடைக்கிறதுக்கு வழியே இருக்காது. மாதம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் மட்டும் இருக்கும். அடைக்கிறதுக்கு எந்த ஒரு சோர்ஸுமே இருக்காது, ஆனால் கடன் இருக்கும். அந்த மாதிரி ஃபேமிலிலாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். பதினாலாவது மாதம் நம்ம வந்து பௌர்ணமி கிரிவலத்துக்கு மாதாந்திர சிறப்பு கூட்டம் முன்னா சேர்ந்துருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு எங்கே இது நடக்குது, எங்கே இது நடக்குதுன்னு நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட்ல டெய்லி ஒவ்வொரு வீடியோவை நான் வாட்ச் பண்ணும்போது ஒரு குறைஞ்சது ஒரு இருபது பேராச்சு எந்த ஊர் எந்த ஊருன்னு கேட்குறாங்க. புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு பௌர்ணமி கூட்டம் மட்டும்தான் தெரியுமே கண்டி அதோட முழு விவரம் தெரியல. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுறேன், இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து மாதம் மாதம் பௌர்ணமிக்கு மேடவாக்கம் அருகில் சித்தாலப்பாக்கம்ன்ற ஊர் பக்கத்தில் அரசன் கழனி அப்படின்ற ஒரு ஊரில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று மாலை மூணு நாற்பத்தொன்னுக்கு இந்த மாதாந்திர சிறப்பு கூட்டம் ஸ்டார்ட் பண்ணி ஆறு மணி அளவில் கிரிவலம் தொடங்குறோம். இது எவ்ரி மந்த்து வந்து கிரிவலம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு நடக்கும். சென்னையில் பெரும்பாக்கத்தில் அருகிலும் சொல்லலாம், இல்லைன்னா நம்ம சித்தாலப்பாக்கம் அருகிலும் சொல்லலாம். அரசன் கழனின்னு ஒரு ஊர். இப்போ இதுக்கு மேலேயும் உங்களுக்கு அட்ரஸில் டவுட் இருந்ததுன்னா நம்ம வீடியோ கீழே நம்மளுடைய கான்டாக்ட் ஆஃபீஸ் கான்டாக்ட் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா இது வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒரு பத்து பேருக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்க மாதிரியே இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்லிட்டேன், இன்ட்ரோலேயே சொல்லிட்டேன்.
வீடியோல இன்ட்ரோலே அட்ரஸ் சொல்லியிருக்கேன். சென்னையில பெரும்பாக்கத்தை அடுத்த அரசன் கழனி, இல்லை சித்தாலப்பாக்கம். சிட்லப்பாக்கம்ன்றது தாம்பரம் பக்கத்துல இருக்கு. நான் சொல்றது மேடவாக்கம் அடுத்த சித்தாலப்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர் பக்கத்துல அரசன் கழனி என்ற ஒரு ஊர்ல கல்யாண பசுபதீஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவன் கோவில் அடிவாரத்துல, நம்ம மலை அடிவாரத்துல இருக்க சிவன் கோவில் கல்யாண பசுபதீஸ்வரர். அந்த கோவில்ல நம்ம என்ன பண்றோம், மாதாந்திர சிறப்பு கூட்டம் மாதந்தோறும் நம்ம ஒரு ஆன்மீகம், வாஸ்து, எண்கணிதம், ஜோதிடம் இது ரிலேட்டடான சில விஷயங்களை பேசி அதன் பிறகு அவர்களுக்கு அதை ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் சொல்லி வாழ்க்கையில நம்ம வெற்றி அடைவதற்கு அடுத்த வழி என்ன அப்படின்ற ஒரு சூட்சமத்தை நம்ம ஒரு ஆன்மீக சிறப்பு மாதாந்திர கூட்டமாக நடத்தி பிறகு கிரிவலமாக வந்து மாதம் மாதம் போயின்னு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது மேலே உங்களுக்கு அட்ரஸ் டவுட் இருந்தால் நீங்கள் வந்து ஆஃபீஸ் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க, அவ்வளோதான். ரைட். இப்போ நம்ம இந்த பதினாலு மாசத்துல பதினாலு மாசம் நம்ம வந்து பதினாலாவது மாசம் பதினாலு மாசத்துல நிறைய விஷயத்த சொல்லியிருப்போம். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு என்ன வழி, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன தோல்விக்கு என்ன காரணம். இப்போ இன்னைக்கு காலைல கூட லண்டன்ல இருந்து ஒருத்தர் அப்பா அம்மா பார்க்க இந்தியாவுக்கு வந்திருக்கார். காலைல ஆஃபீஸ்க்கு வந்தார். அவர் லண்டன்ல இருக்கார். அவர் இருக்கிறது லண்டனு. ஆனா பெரிய லெவல்ல கடன்ல இருக்கேன், எனக்கு தீராத கடனா இருக்கு, எனக்கு வந்து எப்போ என் கடன் தீருன்னு கேட்குறாரு. அவங்க அப்பா அம்மா இருக்கிறது ஊர்ல, அவர் இருக்கிறது லண்டன்ல, அவங்க அப்பா அம்மா இருக்கிறது ஊர்ல. அப்போ ஊர்ல என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க அப்பா அம்மா இருக்கிற வீடு வாஸ்து குறையா இருக்குது. பையன் கடல் தாண்டி இருக்கிறான், அங்க பாதிக்கப்படுறான். கடலை தாண்டி இருக்கிற பையனை அது பாதிப்படைய செய்து ப பண்ருட்டில இருந்து வர்றாரு அவர். பண்ருட்டியில அப்பா அம்மா இருக்கிறாங்க, பையன் லண்டன்ல இருக்கிறான். பண்ருட்டியில இருக்கிற அப்பா அம்மா வீடு தப்பு, பையனை லண்டன்ல பாதிக்குது. இதனாலதான் நம்ம ஜோதிடத்தை தாண்டிலும் எண்கணிதத்தை தாண்டிலும் முதல்ல வாஸ்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காரணம் இதுதான். இப்ப பாருங்க, வாழ்க்கையில அவருக்கு ஒரு மாற்றம் வரணும்னு எவ்வளவு இடம் சுத்துறாரு, எங்கேயோ எங்கேயோ போறாரு, என்னென்னமோ பண்றாரு. ஆனா பிரச்சனை எங்க இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கே சில வருடங்கள் ஆயிடுது. சில வருடம் கழிச்சுதான் ஓ பிரச்சனை இதுவா இருக்குமோ அப்படின்னு அவருக்குள்ள ஒரு யோசனை வருது. உங்க அப்பா அம்மா இருக்கிற வீடு தான் தப்புன்னு சொன்ன உடனே அவர் ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க வந்து சும்மா சாதாரணமாலாம் வந்து எல்லாரையும் நினைச்சிட முடியாது. நீங்க எல்லாரும் மாதிரிலாம் சில பேர் வந்து என்ன சொன்னாலும் நம்புவாங்க, சில பேர் பாதி நம்புவாங்க, பாதி நம்ப மாட்டாங்க. சில பேருக்கு சுத்தமே நம்பிக்கையே இருக்காது. ஒரு துறைன்னு இருந்தால் அந்த துறையில பல விதமான மக்கள் வந்து நம்மளை பார்ப்பாங்க.
எல்லா விதமான கேரக்டரும் இருக்கும். சில பேர் சரணாகதியா நம்புவோம், சார் நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்குறோம். சில பேர் வந்து கரெக்டா சொன்னா சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க, இல்லைன்னா திருப்தி இல்லாத எழுந்து போவாங்க. இப்படி ஒரு துறைன்னு எடுத்துட்டா அந்த துறையில ஏ டு இசட் வரைக்கும் எல்லா கேரக்டர் மக்களையும் நம்ம சந்திப்போம். சண்டை போட்டுட்டு போற ஆளையும் பார்ப்போம், சரணாகதியா நம்புற ஆளையும் பார்ப்போம், என்ன சொன்னாலும் கேட்குற ஆளையும் பார்ப்போம். பாதி விஷயத்த கேட்பாங்க, அவங்களால முடிஞ்ச விஷயத்தெல்லாம் எதெல்லாம் அவங்களால செய்ய முடியுமோ அதெல்லாம் கேட்டுப்பாங்க, முடியாத விஷயத்துக்கு காரணம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற பீப்புளையும் பார்ப்போம். சில விஷயங்கள் அவங்க மனசுக்கு ஏத்துக்காது, அவங்க மனசு சில விஷயத்துக்கு இடம் கொடுக்காது, ஒத்துக்காது. தப்பு அவங்க மேலதான் இருக்கும், அதை நிராகரிப்பாங்க. அது அவங்க மனசுக்கு இடம் கொடுத்து ஆமாங்க இதனாலதான் எனக்கு பிரச்சனை நான் ஒத்துக்கிறேன்னு ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க மனசு அதுக்கு இடம் கொடுக்காது. அந்த மாதிரி பீப்புள்ஸையும் பார்ப்போம். இப்போ எல்லா தரப்பு மக்களையும் நம்ம என்ன பண்றோம்னா சந்திக்கிறதுனால இப்போ நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களை திருப்தி அடைய வைப்பது நம்ம வேலை இல்லை. இது நல்லா தான், இதுதான் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க வரீங்க என்ன பார்க்கணும், நீங்க திருப்தி அடையணுன்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. இப்போ கை உடஞ்சிருச்சு ஒருத்தருக்கு, கட்டு போடும்போது மறுபடியும் உடஞ்ச கையை நல்லா முறுக்குவான் போட்டு, அப்போ இன்னும் கொஞ்சம் வலிக்கும். நம்ம வாடிக்கையாளரு கஷ்டப்பட போறாரு, கையை முறுக்குனா வலிக்குமேன்ட்டு கட்டு போடுறவரை தடவி கொடுத்துட்டாருன்னு வைங்களேன், கை எலும்பு கூடாது. அதை உடஞ்சதை மறுபடியும் உடைச்சி ஒன்னா வைக்கும் போது அவனுக்கு உயிரே போயிடும். நான்லாம் ரெண்டு மூணு இடத்துல கட்டு போடுறது போது கூட இருந்துருக்கேன். தலகாணியை கீழே படுக்க வச்சு அவங்க எல்லா எல்போக்கும் அந்த மூங்கில் வச்சிருப்பாங்க. தோலுக்கு ஒரு மூங்கில், கைக்கு ஒரு மூங்கில், எல்லா விதமான மூங்கிலும் வச்சிருப்பாங்க. ஒரு பச்சை இலையை அரைச்சி வச்சிருப்பாங்க. காடா துணி நல்லா வேஷ்டியை வந்து கிழிச்சு நல்லா நனைச்சி ஒரு எண்ணெய் மாதிரி இருக்கும், அந்த பச பசன்னு இருக்கும். அந்த எல்போ என்னென்ன எல்போ ஏ டு இசட். நீங்க நகிரி புத்தூர் சைடு போனீங்கன்னா ஒரு இடத்துல ஏ டு இசட் உங்க இடுப்புல இருந்து கையில இருந்து முட்டியில இருந்து எல்லா விதமான எல்போவும் அந்த மூங்கில இருக்கும். என்ன இடம் உடஞ்சி போச்சு அந்த இடத்துக்கு அப்படியே போட்டு கட்டுவான் ஸ்பாட்லேயே. எங்க ஊர்ல ஒருத்தருக்கு இந்த மாதிரி எலும்பு உடையும் போது அவரை குப்பரை படுக்க வச்சு கட்டு கட்டும் போது நான் தான் பக்கத்துல இருந்தேன். அவர் வலி தாங்க முடியாத தலகாணியை கடிச்சு உள்ள இருக்க பஞ்சியை எடுத்துட்டார். அப்போ ஒரு துறையில நம்ம இருக்கிறோம்னா நீங்க எந்த துறையில வேணாலும் உங்களை திருப்தி செய்வது நம்மளுடைய நோக்கம் அல்ல. இன்னைக்கு திருப்தி செஞ்சிடலாம். இப்ப நீங்க என்ன பார்க்க வரீங்க, உங்களுக்கு கடன் இருக்கு, இந்த கடன் ஒரு பத்து வருஷம் நீடிக்கும், பத்து வருஷம் இந்த கடன் நீடிக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குன்னு வைங்க. நீங்க திருப்தி அடையணுன்றதுக்காக ரொம்ப நல்லா இருப்பீங்க, அடுத்த வருஷம் உங்களுக்கு கடன் எல்லாம் நிவர்த்தி ஆயிடும், ரொம்ப சந்தோஷம்னா நீங்க இப்ப இந்த டைம் என்ன ஆவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. இந்த ஒரு மணி நேரம் என்னை சந்திச்ச ஒரு மணி நேரம் அது ஒரு பெரிய மலை போல நீங்க நம்பிக்கிட்டு போவீங்க. ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும், மூணு வருஷம் ஆகும், மறுபடியும் கடன் தீராது. என்ன பண்ணுவீங்க? நான் சைக்காலஜிக்கல் ரீதியில அன்னைக்கே ஒருத்தர் போய் பார்த்தேன்பா, பெரிய ஆளுன்னு சொன்னாங்க, ஒரே வருஷத்துல கடன் தீந்துறன்னாரு, போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனையே ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு இன்னொரு ஜோதிடர்கிட்ட நம்மளை பத்தி பேசின்னு இருப்பீங்க. ஏன்னா என்கிட்ட நிறைய பஞ்சாயத்து அந்த மாதிரி நடக்கும். அதாவது திருப்தி அடைய வைப்பது நம்மளுடைய நோக்கம் அல்ல. அதை நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. சில பேருக்குலாம் கஷ்டப்பட்டுலாம் போவாங்க வந்து, நீங்க இப்படி சொல்லுவீங்க நினைச்சேன் சார். இன்னைக்கு கஷ்டமா இருந்தாலும் உண்மை என்னைக்குமே கசக்க தான் செய்யும். ஆனால் அதுல இருக்கக்கூடிய ரிசல்ட் உங்களுக்கு பெரிய அளவுல உதவி. பத்து வருஷம் கடன் இருக்கும்பா, அடையாது இந்த தசா புத்தி, புதன் தசை நடக்குது, பதினேழு வருஷம் உனக்கு கடன் அடையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. மீறி கடன் அடைஞ்சா நோயா மாறும். ஒரு நோய் நோயும் இல்லை கடனும் இல்லை, கண்டிப்பா கோர்ட்டு கேஸ்ன்னு அலைவே அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குன்னு வைங்க. இது நீங்க எப்படி தீர்க்க முடியும்? ஏன் சொல்றேன்னா, காலையில ஒருத்தர் வர்றார், லண்டன்ல குடியிருக்கிறார், நியூ ஜெர்சி இது லண்டன்ல ஸ்காட்லாண்ட்ல இருக்கார் அவர், கிளாஸ்கோல. அவங்க அப்பா அம்மா பண்ருட்டியில இருக்காங்க. பண்ருட்டியில இருக்கிற அப்பா அம்மா வீட்டுல வடக்கு ஃபுல்லா பாதிப்பு. இப்ப அவர் என்ன சொல்றாரு, இதை இடிக்கணுமான்னு கேட்கிறார். எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும்ல, நான் இருக்கிறது லண்டன்ல, அப்பா அம்மா இருக்கிறது பண்ருட்டியில, அப்ப பண்ருட்டியில இருக்கிற வீடா என்ன பாதிக்க போகுது அப்படின்னு சில பேருக்கு சில சந்தேகம். இப்ப நம்ம துறையில இருக்கோம், அதனால நம்ம துறை சார்ந்த விஷயம் நம்மளுக்கு தெரியும்ன்றதுனால எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணுன்றது அவசியம் கிடையாது. அப்போ அவங்க வீட்டுல இருக்கிற விஷயத்தை பத்தி நம்ம பேசுறோம். பேசின பிறகு அவர் என்ன பண்றாரு, இடிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன், எங்க அப்பா கிட்ட பேசுறேன், எங்க அப்பா ஒத்துக்கலாம்னா ஒத்துக்க வச்சிடலாம், ஒன்றும் இல்லை, ஒடிய இடிப்பாருன்ற ஒரு மனநிலைக்கு அவரே வந்துட்டார். எங்க அப்பா வீட்டை ஒரு அரை மணி நேரம் பேசுனதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, எங்க அப்பா அந்த வீட்டை இடிப்பாருன்ற ஒரு மனநிலைக்கு அவர் வந்துட்டார். அப்போ நம்ம என்ன பண்றோம், நம்ம என்ன பண்ணதுனால அவர் ஒத்துக்கினார் அப்படின்றது தான் இங்க சப்ஜெக்டே. இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டுல நீங்க வந்து கடன் ஆகுது, மேஜரா மிகப்பெரிய அளவுல கடன் ஆகுது, கோடிக்கணக்கில் கடன் ஆகுது. நான் பார்க்கலாம் கோடிக்கணக்கில் கடன் ஆனவங்களாம் எவ்வளோ பேரை மீட் பண்ணியிருக்கேன். ஒன்றும் ஒன்றும் ஒரு சும்மா நம்மளாம் ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுடைய கடன் பெரிய கடனாக இருக்கும். எந்த சோர்ஸுமே இல்லாத, இப்போ சொத்து இருக்குது வித்து கடன் கட்டிடலாம். சில பேருக்கு சொத்தே இருக்காது, ஆனால் கடன் இருக்கும், அடைக்கிறதுக்கு வழியே இருக்காது. மாதம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் மட்டும் இருக்கும். அடைக்கிறதுக்கு எந்த ஒரு சோர்ஸுமே இருக்காது, ஆனால் கடன் இருக்கும். அந்த மாதிரி ஃபேமிலிலாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஃபேமிலி ஏகப்பட்ட ஃபேமிலி பார்த்துருக்கேன். இப்போ இது எங்கேருந்து உருவாகுது, ஏன், என்ன பிரச்சனை, இதெல்லாம் ஜோதிடம் வாஸ்து ரீதியாக நம்ம சந்திச்சு நம்ம பார்க்கறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். ஆனால் ஒரு விஷயம் உண்மை, ஒரு சில நேரங்களில் ஒரு சில இடங்களில் ஒரு சில தெய்வங்களை நீங்கள் போய் பிடிக்கும் பொழுது அதற்குண்டான கதவுகள் தானாக திறக்கப்படும் என்பது உண்மை.